சிவில் உரிமைகளுக்காக போராடும் வழக்கறிஞர் சி வாஞ்சிநாதன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக இன்றைய சிறப்பு கூட்டத்தின் தலைமையுரையை வழங்குவதற்கு தமிழ்நாடு மூதறிஞர் குழுவின் தலைவர் முனைவர் சாமிநாதன் தேவதாஸ் அவர்களை அழைக்கிறேன்.
பேச வந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய தோழர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களே, நிகழ்ச்சியில் வரவேற்புரை அளித்து அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு மூதறிஞர் குழுவினுடைய செயற்குழு உறுப்பினர் தோழர் போர் நாகராஜன் அவர்களே, இறுதியில் நன்றியுரை வழங்கியிருக்கின்ற தமிழ்நாடு மூதறிஞர் குழுவினுடைய செயற்குழு உறுப்பினர் திரு மு இரா மாணிக்கம் அவர்களே, சிறப்பாகவும் இங்கே வருகைந்திருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய பொருளாளர், தமிழ்நாடு மூதறிஞர் குழுவினுடைய ஆலோசகராக நமக்கெல்லாம் உற்ற துணையாக இருந்து வந்திருக்கின்ற வந்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய மானமிகு தோழர் we Kumaresan ஐயா அவர்களே, சிறப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகைந்திருக்கின்ற தமிழ்நாடு மூதறிஞர் குழுவினுடைய செயற்குழு உறுப்பினர்கள், மேனாள் ஐபிஎஸ் அதிகாரி A D G P S Ramanathan I P S ஐயா அவர்களே.